ஃபர்ஸ்ட் மேட்ச்ல லீடிங் விக்கெட் டேக்கரா இருந்தது இந்தியாவுக்கு பாத்தீங்கன்னா பும்ரா தான். இப்ப பும்ரா இல்லாத ஒரு இடத்த யார நிரப்ப போறா?
அதுதான் நான் சொன்னேன். ஸோ பும்ரா இல்லாத போது you must have as many wicket takers as possible. அதுக்கு தான் நான் குல்தீப் சொன்னேன், அதுக்கு தான் ஹர்ஷ்தீப் சொன்னேன். ஸோ இவங்கெல்லாம் ரன் கொடுத்தாலும் உங்களுக்கு விக்கெட் டேக்கிங் ஆப்ஷன் வந்து ரொம்ப கம்மியாயிடுச்சு பூமர் இல்லாத போது. ஸோ I think நம்ம வந்து பூமர் இல்லாத ஒரு பெரிய லாஸ் இல்லைன்னு சொல்ல முடியாது. பட் சம்டைம்ஸ் என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி ஒரு டிப்ளீட்டட் சைடு ஆடும்போது இங்கிலாந்து கொஞ்சம் லைட்டாக எடுத்துக்கிட்டு மேபி ஒழுங்கா விளையாடாம இருக்கலாம். எக்ஸாக்ட்லி ஆஸ்திரேலியாவுக்கு என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா, அந்த கேபா டெஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்தியா வந்து ரொம்ப ரொம்ப புவர் சைடு, அப்படி இப்படி எக்ஸ்பீரியன்ஸே இல்லை, மொத்தமாக சேர்ந்து 20 விக்கெட் தான் எடுத்திருக்காங்க. அப்படிங்கும்போது அகைன் கிரிக்கெட் வந்து அந்த டேல விளையாடுறது தான், அந்த டெஸ்ட் மேட்ச்ல விளையாடுறது தான். You never know. Arshdeep வந்து நியூ பால்ல ஒரு 3 for டக்குன்னு எடுத்தாருன்னா அவங்க 50 for 4, 50 for 5 ஆகலாம். ஸோ அதனால பூம்ரா இல்லாதது ஓகே. பட் ஆனா என்ன ரிசோர்சஸ் இருக்கோ அதை வச்சு நம்ம எப்படி மேனேஜ் பண்ண முடியுங்கிறத வச்சு தான் வந்து பண்ண முடியும்னு நினைக்கிறேன். ஸோ I think பிரசீதுக்கு இன்னொரு சான்ஸ் தரணும். And also Arshdeep could be a good X factor.
Harshit Rana வந்து ஃபர்ஸ்ட் டெஸ்ட்ல வந்து இருக்க வச்சாங்க. அப்புறம் அவரை வந்து திருப்பி அகைன் இந்தியாக்கே பேக் பண்ணிட்டாங்க. என்ன காரணமா இருக்கும்?
என்ன காரணம் இருக்கும்னு தெரியல. பட் ஆனா அவர் முதல்ல அவர் ஸ்குவாட்ல உட்கார வச்சதே கொஞ்சம் தெரியல, ஒரு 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 அவசரப்பட்டு எடுத்த டெசிஷன் மாதிரி தோணுச்சு. அது
ஃபேவரிசம்னு எடுத்துக்கலாமா?
கௌதம் கம்பீர் கோட்டான்னு சொல்ல வந்தேன், நீங்க வந்து அது சொல்லிட்டீங்க. என்ன கேட்டீங்கன்னா அவரை பதிலா அன்ஷுல் கம்போஜ் உட்கார வச்சிருந்தா அட்லீஸ்ட் இன்னொரு ஒரு ஆப்ஷன், ஒரு ஆல்ரவுண்டர் ஆப்ஷன் இருந்திருக்கும். அண்ட் ஆல்சோ கம்போஜ் is அவருக்கும் எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை, but he'll hit that length, கொஞ்சம் கன்சிஸ்டண்டா போடுற பவுலரு. ஸோ யா, அவரை திரும்பி அனுப்பிச்சது கரெக்டான டெசிஷன் தான். ஃபர்ஸ்ட் இருக்கிற வச்சதே வந்து சர்ப்ரைசிங்கான விஷயம் தான்.
கம்பீருக்கு இது எவ்வளவு சவாலான சீரீஸா இருக்க போகுது. அதுவும் பெர்மிங்ஹாம்ல இது வரைக்கும் இந்தியா ஜெயிச்சதே இல்லை. அந்த ஒரு வரலாற கம்பீரோட கோச்சிங்ல வின் பண்றதுக்கான பாசிபிலிட்டிஸ் ஏதாவது தெரியுதா உங்க கண்ணுக்கு?
இது ஒரு ஷார்ட் சீரீஸ் இருந்தா கூட இந்தியாவுக்கு ஒரு சான்ஸ் இருந்திருக்கு. ஏன்னா நான் சொன்ன மாதிரி ஒரு கேம் ஒரு செஷன் இந்தியா ஜெயிச்சாங்கன்னா 1 ஆல் ஆக்கிடலாம். அதுக்கப்புறம் 3 டெஸ்ட் மேட்ச் சீரீஸ்னா அது ஒரு ட்ரா ஆகி 1 ஆல் ஆக்கலாம். பட் இவ்வளோ லாங் சீரீஸ் இந்த இன்எக்ஸ்பீரியன்ஸ் சைடு வச்சு இந்தியா சீரீஸ் ஜெயிக்கிறதுங்கிறது ரொம்ப டஃப்பான ஒரு ஆஸ்க்கு. அஃப்கோர்ஸ் கம்பீரோட பேட் லக் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சீனியர் பிளேயர்ஸ் எல்லாம் பேட் ஃபார்ம் ஆகி இப்போ டிப்பிக்கலி இது ஒரு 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 டிரான்சிஷன். இந்தியன் டெஸ்ட் டீம் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய டிரான்சிஷன்ல இருக்கு.